Ithayakkani விஜயனின் வணக்கம். பூகம்பமா புஸ்வானமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுது. முன்னாள் அமைச்சர், அதாவது அதிமுகவில் மூத்த தலைவர், இன்னைக்கு இருக்கிற மூத்த தலைவர்களில் ஒருத்தர் கே.ஏ. செங்கோட்டையன். செங்கோட்டையன் இந்த கட்சிக்குள் எழுப்பியிருக்கின்ற பிரச்சனைகள் இன்னைக்கு பூகம்பமாக வெடிச்சிருக்கு. ஆனால் அது புஸ்வானமாக போக போதா என்னங்கிறது இனி போக போக தான் தெரியும். ஏன்னா இவர் 10 நாள் அவகாசம் கொடுத்தாரு செங்கோட்டையன் அவர்கள் தலைமைக்கு எதிராக, அதிமுக தலைமைக்கு எதிராக. அதாவது பிரிந்து சென்றவர்கள், நீக்கப்பட்டவர்கள், வெளியில் இருப்பவர்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும், அதற்கு வந்து பாடுபட வேண்டும், அதற்கு ஒரு 10 நாள் அவகாசம் வந்து தலைமைக்கு கொடுத்தாரு. இல்லைன்னா வந்து ஒன்றுபடுத்துவார்கள் வேலையை நானே பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். உடனே ரியாக்ஷன், 10 நாள் அவகாசம் இல்லை, மறுநாளே ரியாக்ஷன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரை கட்சியினுடைய அனைத்து பொறுப்புகளிலிருந்து நீக்கிவிட்டார். என்ன இதுனா, ஒரு அவர் கேட்குறாரு, இதுக்கு பதிலுக்கு கேட்குறாரு செங்கோட்டையன், என்கிட்ட ஒரு தண்ணிலை விளக்கம் கூட என்கிட்ட கேட்கல. ஏன்னா கேட்காமலே, என்கிட்ட விளக்கம் கேட்காமலே நான் இத்தனை வருஷம் கட்சியில் இருக்கேன், நான் இத்தனை வருஷம் பாடுபட்டிருக்கேன், என்கிட்ட ஒரு விஷயம் கூட கேட்காம, என்கிட்ட பதில் கேட்காம இவங்களை நீக்கி விட்டாங்கன்னா அப்புறம் என்ன கட்சி என்ன இதில் போகுது அப்படிங்கிறது அதை குறைபட்டிருக்காரு செங்கோட்டையன். ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. இதில் என்ன வேடிக்கைன்னா, இவர்களுடைய மாவட்ட பொறுப்புலேருந்து அவரை நீக்கிட்டு அவருக்கு பதிலாக இன்னொருத்தர் பொறுப்பை கொண்டு வந்திருக்காங்க. அந்த பொறுப்பில் இருக்கிறவர் கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர். இவருடைய மாவட்டத்திற்கும் அந்த கோவை மாவட்டத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. அது என்ன அவ்வளோ வேகம், அவ்வளோ அவசரம், உடனே நியமனம் பண்ணுறதுக்கு என்ன துடிப்பு? இதுதான் வந்து தலைமை வந்து வழி மாறி வழி தவறி பயணப்படுகிறதோ என்ற கேள்வி எழுகிற அளவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய நடவடிக்கைகள் இருக்கிறது. இதுக்கு என்ன அது அதிசயமாக என்னன்னா, செல்வி ஜெயலலிதாவுடைய தலைமையில் கூட அது இவ்வளவு மோசமான ஒரு இது இருந்தது. அதாவது அவங்க வந்து அதிகாரமாக இருந்தாங்க, ஆணவமாக இருந்தாங்க, அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இருந்தாங்க, அதுக்காக பயந்துக்கிட்டு இருந்தாங்க. எப்போ வேணாலும் நடவடிக்கை எடுக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி பயந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற இந்த பயம், அது அவங்ககிட்ட ஆளுமை இருந்தது. செல்வி ஜெயலலிதா அதிமுகவர்கள் வந்து அவங்க கட்சிக்காக பாடுபட்டாங்க, கட்சிக்காக தியாகம் பண்ணாங்க. தியாகம் பண்ணதுக்கு ஏற்ற விலையை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க, அது வேற விஷயம். சசிகலா மூலமாக இவங்களும் இது பண்ணிக்கிட்டாங்க, சசிகலா மூலமாக அதுக்கான விலையை இவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் எந்த தியாகமும் பண்ணாத திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆளுமையும் அதிகாரமும், அதாவது அவங்க அவருக்கு பயப்படுற அளவுக்கு, அதுக்கு பயப்படுறாங்கன்னா ஒரே ஒரு உதாரணம், ithayakkani படம் வந்து 50 வருடங்களுக்கு ஒட்டி வந்து வெளிவந்திருக்கிறது. 50வது ஆண்டு ithayakkani படம் வெளிவந்து அதில் உள்ள விஷயங்கள், அரசியல் விமர்சனங்கள், அரசியல் வசனங்கள் எல்லாமே இன்றைக்கி சூழ்நிலைக்கு பொருத்தமாக இருக்குங்கிறத கூட அதை வந்து பயன்படுத்திக்க முடியாமல், பயன்படுத்திக்க வேணாம் அப்படிங்கிற மனநிலைமையில் வந்து அதிமுக தலைமை இன்றைக்கி போய்கிட்டு இருக்கு.
எங்கு சென்றாலும் எடப்பாடி பழனிசாமி உருவம் தான் அவ்வளவு பூதாகரமாக பிரம்மாண்டமாக இருக்கிறது. அதுக்கு ஜெயலலிதாவுக்கு அடுத்த கட்டம், எம்ஜிஆர் இன்னும் மோசம், ரொம்ப குட்டி ஊண்டி அப்படி தான் பண்ணுறாங்க. அண்மையில் நாகர்கோவில் சென்றிருந்தேன். அங்கே சென்றிருந்தப்போ தினமலர் பத்திரிகையினுடைய 75வது ஆண்டு சிறப்பு மலர் வெளியிட்டிருந்தாங்க. அந்த மலரில் வந்து ஒரு விளம்பரம் பார்த்தேன். தளவாய் சுந்தரம், அதாவது அதிமுகவுடைய மூத்த நிர்வாகிகள் ஒருத்தர் வந்து தளவாய் சுந்தரம். அந்த தளவாய் சுந்தரம் ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காரு. அந்த விளம்பரத்தில் எடப்பாடி பழனிசாமி, தளவாய் சுந்தரம், செல்வி ஜெயலலிதா இவங்களெல்லாம் விட எம்ஜிஆர் சின்னதாக இருக்கார். அப்போ இவங்க என்ன, இப்போ கட்சி எந்த நோக்கத்தில் போகுது, எந்த வழியில் பயணமாகுங்கிறது இதெல்லாம் ஒரு உதாரணங்கள். இது மாதிரி ஓராயிரம் உதாரணங்கள் இருக்குது. எடுத்து சொன்னால் வந்து விடிய விடிய சொல்லிகிட்டு இருக்கலாம், அவ்வளோ மேட்டர் இருக்குது. இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, எடப்பாடி பழனிசாமி என்றைக்கு வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் தன்னை தானே நியமனம் பண்ணி கொண்டாரோ, பொதுக்குழுங்கிறது ஒரு கண்துடைப்பு வேலை தான் அது. அதாவது கட்சி தொண்டர்களால் மட்டுமே அதிமுக பொதுச் செயலாளர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பது எம்ஜிஆர் எழுதி வைத்து விட்டு போன விதி. அந்த சாசனத்தை மீறி எடப்பாடி பழனிசாமி மானாவாரியாக பணத்தை செலவு செய்து பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட்டார். தேர்வு செய்யப்பட்டதனுடைய விளைவு அதுக்கப்புறம் வந்து கட்சி போகிற போக்கு வந்து வேறு மாதிரி போயிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தராக வந்து அதுலேருந்து நீக்கப்படுறாங்க, விலகுறாங்க, இது சரியாக வராதுன்னு வந்து ஒதுக்கப்படுறாங்க. இப்படி எல்லாம் போயிட்டுருக்கு. தன்னை தானே வந்து ஒரு பெரிய தலைவராக, ஒரு பெரிய மகாத்மா கூட அப்படி நினச்சிக்க மாட்டார் போல் இருக்கு. அந்த ரேஞ்சுக்கு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் வந்து முதலமைச்சரான உடனே செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் சசிகலாவால் நியமனம் செய்யப்பட்ட முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் அவருடைய பொறுப்புகள் வந்ததுக்கப்புறம் தமிழக அரசு செய்திச் சுருளில் சில விஷயங்களை தொடர்ந்து கவனித்தேன். என்னென்னா, செல்வி ஜெயலலிதா கூட புரட்சி தலைவி அம்மான்னு தான் வருமே ஒழிய, எடப்பாடி ஐயா, தமிழக அரசு செய்திச் சுருளை எடப்பாடி ஐயான்னு சொல்லி அழைக்கப்படுகின்ற அளவுக்கு வந்து அவருடைய ஆளுமை அந்த இடத்துல இருந்தது. ஸோ எல்லா இடத்துலையுமே, அதாவது எந்த ஒரு அறிக்கை வெளிவருவதாக இருந்தாலும் கட்சி சார்பாக இவர் தான் அறிக்கை வெளியிடுவார். ஒரு மாவட்ட செயலாளர், சேலம் மாவட்ட செயலாளர் அந்த அறிக்கையை கூட வந்து இவரே தான் வெளியிடுவார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். வட்ட செயலாளர் அறிக்கையை கூட வந்து எடப்பாடி பழனிசாமி தான் வெளியிடுவார். ஸோ அந்த அளவுக்கு வந்து இது நான் நிறைய கண்காணிச்சுக்கிட்டே இருக்கேன், கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். இது வந்து வரம்பு மீறி ஒரு எல்லை மீறி போய்கிட்டே இருக்கு. இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இது யார் என்றால் எம்ஜிஆரை தெய்வமாக கொண்டாடுகின்ற, இந்த எம்ஜிஆரை பெரிதும் போற்றுகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்தின் தொண்டர்கள், எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆருடைய பக்தர்கள், இவங்க எல்லாமே வந்து இது எம்ஜிஆர் கட்சி இருந்தால் போதும், எம்ஜிஆர் கட்சி உயிர் போட இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு தவறான பேர் வழியை ஒரு ஒரு அதாவது என்னன்னு சொல்கிறது, அதை அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு இல்லையா? எல்லாமே இருக்குது. அவருடைய உறவினர்கள் மீது குற்றச்சாட்டு இருக்குது, அவர் மீதும் உண்டு, எல்லார் மீதும் உண்டு. அதாவது அவர் கூட இருந்தார், அவர் கூட இருந்த உதவியாளர், அப்படி எல்லார் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டுகள் உண்டு. ஆனால் அதெல்லாம் வந்து அதை சரிப்படுத்தி கொண்டு, எப்படி சரிப்படுத்தி கொண்டாருன்னா, இவருக்கு அப்புறம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற தேர்தலில் தோல்வியுற்றுனா ஒரு கணிசமான ஒரு 60 சீட்டுகள் வாங்கியிருக்காங்கன்னு அர்த்தம். அதுக்கு மேற்கொண்டு திமுக வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றதற்கு காரணம் என்னென்னா, இவருடைய திட்டமிடுதல் வந்து இயலாமை, திட்டமிடுதலுடைய குறைபாடு, அதாவது வேட்பாளர்கள் தேர்வுகள் அனைத்துமே வந்து தவறாக தேர்வு செய்யப்பட்ட விதம். அந்த இடத்துல வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர்கள் தேர்வு விட்டு போட்டு, அது அல்லாத வந்து இவர் அதாவது திமுகவுக்கு சாதகமாக திமுகவுடைய பி டீம், சி டீம் எல்லா டீமும் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் அப்படிங்கிற அளவுக்கு நினைக்கிற அளவுக்கு இன்றைக்கி நிலைமைகள் இருக்குது. இன்றைக்கி செங்கோட்டையன் வந்து நீக்கப்பட்டிருக்கிறார். நீக்கப்பட்டால் கூட இது வந்து யாருடைய தூண்டுதல், யாருடைய இது அப்படிங்கிறத பார்த்தா அது வேறு மாதிரி போகுது. அவர் வந்து நான் 5 பேரோட சந்திச்சேன் நான் எடப்பாடி பழனிசாமின்னா அவர் நான் சந்திக்கவே இல்லை அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி மறுக்கிறார். ஸோ இப்படி எல்லாவற்றிலும் நான் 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 யார் நான் யார் அப்படிங்கிற மாதிரியே போகுது. அந்த அளவுக்கு வந்து அவருடைய ஆளுமையை வந்து அதாவது எல்லை மீறி போகின்ற ஒரு ஆளுமை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இதை வந்து ஒரு ஒரு ஊடகவியலாளராக நான் நிறையா இந்த விஷயங்களை அவர் வந்து தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் மீது தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு எதுவுமே நமக்கு கிடையாது. ஒரு பெரிய மாபெரும் இயக்கம், அந்த இயக்கம் வந்து எத்தனை பேரை பலி கொடுத்து எத்தனை தியாகங்கள் செய்து எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த இயக்கம் வந்தது அப்படிங்கிறது வந்து அது எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு நிர்வாகம், எம்ஜிஆரோட நிறுவனர், அந்த நிறுவனருடைய அந்த புகழ், அந்த அவர் அறிமுகப்படுத்தின இரட்டை இலை இத்தனையும் வந்து அதனுடைய அடித்தளம், அது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற அடித்தளம் வந்து இந்த விஷயங்கள் தான். அந்த அடித்தளத்தையே மறைத்து அவருடைய அதாவது அந்த ரெட்டை இலை வேணும், எம்ஜிஆர் பேர் தேவைப்பட்டால் வந்து ஊறுகாய் மாதிரி தொட்டுக்குவாங்க. ஆனால் மற்ற விஷயங்கள் அவருடைய புகழாரத்துக்கோ வேறு எதுக்கோ அவருக்கு வந்து செய்யணுங்கிற எண்ணம்லாம் இவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அது மாதிரி என் சிந்தனையை விட்டு விலகி ரொம்ப நாள் ஆச்சுன்னா, இனிமேல் எம்ஜிஆர் பெயர் சொல்லி நம்ம வந்து இப்போ பெயர் எடுக்க வேண்டாம், புகழடைய வேண்டாம், இனிமேல் நமக்கு அது மாதிரி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதனுடைய விளைவு தான் எம்ஜிஆருடைய சொந்த கட்டிடம் லைட் சாலையில் உள்ள அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை அலுவலகத்திற்கு வெறும் எம்ஜிஆர் மாளிகை அப்படின்னு பேர் சூட்டியிருக்காங்க. அதுக்கு பேர் சூட்டுறதுக்கு பெரிய, அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகை என்றோ, பாரத ரத்னா எம்ஜிஆர் மாளிகை என்றோ, இப்படி எத்தனையோ ஒரு பட்டங்கள் இருக்குது. பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் மாளிகை என்றோ சூட்டியிருக்கலாம். ஆனால் அது ஏதோ அதாவது ஜேசிடி பிரபாகர் போன்ற அது தீவிரமான கட்சி பற்றாளர்கள், நிர்வாகிகள் இவங்கெல்லாம் வந்து சொல்லி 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 அதுக்கே எரிச்சல் பட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ரொம்ப தொந்தரவு பண்ணுறாரே அப்படின்னு அதாவது தலைமை கழகத்தில் நடந்த கூட்டத்தில் பகிரங்கமாக சொல்கிறாரு, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ நீங்கள் என்ன நிலைமையில் இருக்கீங்க, என்ன அளவில் வந்திருக்கீங்க? இன்றைக்கி நீங்கள் அனுபவிக்கிற சொத்துக்கள், நீங்கள் அடைந்திருக்கிற வந்து பேர், அதாவது இவர் முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் துணை முதல்வர் வந்து ஓபிஎஸ், கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ், இவர் வந்து திறந்து வைக்கின்ற அத்தனை திட்டங்களுக்கும் அத்தனை விஷயங்களுக்கும் இவர் பேர் மட்டும்தான் இருக்கும். ஒரு மருந்துக்கு கூட வந்து ஓபிஎஸ் பேர் எதுவும் கிடையாது. ஆனால் எல்லாமே இவர் பேரில் இவரே தான் திறந்து வைப்பார். அப்படி தான் நடந்திருக்கு. வேற யாரும் திறந்து வச்சாங்கன்னா இவர் பேர் தான் இருக்கும். ஸோ இப்படி எல்லாமே நீக்கமற இன்றைக்கி ஸ்டாலின் பண்ணிக்கிட்டு இருக்கார் திமுகவில். அவர் எங்கே போனாலும் அவர் பேர் தான் இருக்குது. அது அது வந்து அதுக்கு இவருக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. எனக்கு வந்து ஒரு ஒரு தீவிரமான ஊடகவியலாளர், அதாவது நேஷனல் டெய்லி அப்படின்னு சொல்லுவாங்க, தேசிய நாளிதழ் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பத்திரிகை. அந்த பத்திரிகையினுடைய பொறுப்பில், முக்கிய பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர் சொன்னார், கருணாநிதிக்கும் இவருக்கும் பெரிய வேறுபாடு கிடையாது, இவர் கருணாநிதி மாதிரி தான். அவர் என்ன செய்ய, தன் உயர்வுக்காக யாரை வேணாலும் பலி கொடுப்பார், யாரை வேண்டுமானாலும் ஊழல் செய்ய அது அனுமதிப்பார். அதே விஷயங்கள் தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் வெற்றி பெறுவதற்காக என்ன வேணாலும் பண்ணுவார், யார் காலையும் விழுவார், யாரை கவுத்துருவார், எல்லாமே நடக்குங்கிறது நீங்கள் அவ்வளவும் நடந்துக்கிட்டு இருக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு. இது ஒரு எம்ஜிஆரை நேசிக்கின்ற அத்தனை பேருக்கும் ஒரே ஒரு கேள்வி மட்டும் இதன் வாயிலாக நான் வைக்கிறேன். அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதனால் உருவானது? அது கொஞ்சம் யோசிக்கணும். ஊழல் குற்றச்சாட்டுகள் காரணமாக, எம்ஜிஆர் ஊழல் குற்றச்சாட்டுகளை எழுப்பியதன் காரணமாக, இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து வெளியில் போய் சொன்னார், அதனால் கட்சி விட்டு ஒரு கட்சியோட பொறுப்புலேருந்து நீக்கப்படுறார் அப்படின்னு சொல்கிறாங்களே, எம்ஜிஆர் கட்சியில இருந்துக்கிட்டு தானே வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் சொன்னார். எல்லாரும் கணக்கு கொடுங்க, எல்லாரும் கணக்கு ஒப்படைங்க, அதாவது கட்சி கணக்கு மற்ற நீங்கள் சம்பாதிச்ச கணக்கு எல்லாத்தையும் ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி பொது வெளியில் தான் போய் எம்ஜிஆர் பேசினார். இவராவது செங்கோட்டையனாவது ப்ரெஸ் மீட் வச்சு சொன்னார், அவர் பொது மேடையில் வச்சு எம்ஜிஆர் கேட்டார். அப்போ அது வந்து அப்போ எம்ஜிஆருக்கு ஒரு நியாயம், செங்கோட்டையனுக்கு ஒரு நியாயமா? அது என்ன உங்கள் சிந்தனைகள் இது? அதனால தானே கட்சியை விட்டு எம்ஜிஆர் நீக்கப்பட்டார். பொது வெளியில் போய் சொன்னதுனால தான் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். அதுக்கு எம்ஜிஆர்ட்ட விளக்கம் கேட்குறங்கிற பேருக்கு ஒப்புக்கு விளக்கம் கேட்டுட்டு எம்ஜிஆர் பதில் சொல்கிறதுக்குள்ளே ஒரு கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. இவங்க ஒரு அவசர கூட்டம் போட்டீங்கன்னா எம்ஜிஆர் திருப்பி இருந்தார்னா நம்மளுடைய ஊழல்கள் வந்து அது வந்து பெருசாக பண்ண முடியாது, இவர் வெளியே போனால் நம்ம ஊழல் பெருசாக பண்ண முடியும் அப்படிங்கிற சிந்தனை டக்குன்னு அவர் வந்து காலி பண்ணி கிளியர் பண்ணிட்டாங்க. அதனால தான் அந்த இயக்கமே உருவானது. அதிமுகங்கிறது வந்து உருவான காரணம் அதுதான். அப்போ நீங்கள் வந்து இப்போ இவங்க என்ன தப்பு பண்ணாலும் அதை பற்றி பரவாயில்லையா? எம்ஜிஆர் கட்சி உயிரோடு இருந்தால் போதுமா? அதாவது ஒவ்வொருத்தர் மேலே எவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குங்கிறது பல விஷயங்கள் இருக்குது. அதை எடுத்து விட்டால் ஒன்றும் சொல்ல முடியாது. ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். ஒரு விஷயம், ஒரு உதாரணம், ரெண்டு உதாரணம் சொல்லணும். அதாவது 1983 84 காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி, அதாவது அந்த பகுதியில் உள்ள அவருக்கு கட்சி பொறுப்பில் இருக்கார். அந்த காலகட்டத்தில் அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வருது, ஒரு புகார் வருது. அதாவது சிறையில் தள்ளப்படுகின்ற அளவுக்கு ஒரு குற்றம் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த ஈரோடு மாவட்டத்தில் போய் வந்து என்ன பண்ணார், ஏன் வந்து இவர் மேலே இப்படியெல்லாம் ஒரு அலிகேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி சும்மா பேசி பார்த்தாலே இதெல்லாம் வந்து வெளியே வரும். அது மாதிரி ஒரு விஷயத்த அன்னைக்கு இருந்த 83ல் இருந்த அன்னைக்கு இருந்த ஒரு மந்திரி தலையிட்டு அதை அந்த பிரச்சனை வராமல் பார்த்துக்கிட்டார். அன்னைக்கு அந்த அந்த மந்திரி வந்து இன்றைக்கி திமுகவில் இருக்கார். அந்த மந்திரி இன்னைக்கு திமுகவில் மந்திரியாக இருக்கார். இதைத்தான் நான் சொல்ல முடியும். ஸோ இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது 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 எல்லை மீறி போனால் அந்த விஷயம் என்ன நடந்ததுங்கிறத நம்ம வெளியே கொண்டு வருவோம். வெளியே கொண்டு வர்றதுக்கு ithayakkani முயற்சிக்கும். இப்போ சமீபத்தில் நடந்த விஷயம் என்னென்னா, எடப்பாடி அவருடைய பகுதியில், அவருடைய தொகுதியில் ஒரு ஆலை, ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று தொடங்கப்பட்டிருக்குது. அந்த ஃபேக்ட்ரியை ஒட்டி ஒரு 450 ஏக்கர் நிலம் வந்து கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கான அனுமதியை இன்றைய தமிழக முதல்வர் ஒரே வாரத்தில் வந்து அது சேங்ஷன் பண்ணியிருக்கார். சேங்ஷன் பண்ணி அப்போ அது என்ன, அப்போ அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்குலாம் என்ன அண்டர்ஸ்டாண்டிங், திமுகவை வந்து ஒழிச்சு கட்டிட்டு திமுகவை விரட்டி விட்டுட்டு தேர்தலில் வெற்றி பெற்று இவர் வருவாராம், அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாராம், திமுக மேலே நடவடிக்கை எடுப்பாராம். இவர் முதலமைச்சரானப்போ ஜெயலலிதா வந்து பல வழக்குகளை திமுக, அதாவது அதுக்கு முன்னாடி இருந்த திமுக மந்திரிகள் மீது ஊழல் வழக்குகளை வந்து போட்டு அந்த வழக்குகள் நடைபெற்று கொண்டிருந்தது. அத்தனையும் எடப்பாடி பழனிசாமி வந்து வித்ட்ரா பண்ணிட்டார். காரணம் அது ஸ்டாலின் கூட உள்ள அண்டர்ஸ்டாண்டிங். இதுக்கு இதை வந்து இல்லைன்னு சொல்லி மறுக்க சொல்லுங்கள், இல்லைன்னு சொல்லி மறுக்க சொல்லுங்கள். அவ்வளோ விஷயங்கள் நம்ம கொண்டு வரணுமா? எவ்வளோ தவறு நடந்திருக்கு. எம்ஜிஆர் விசுவாசிகள் வந்து எம்ஜிஆரை நேசிக்கின்றவர்கள், அதான் எவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணால் கூட வந்து கட்சி இருக்கணும், அப்படி தானே? இந்த கட்சியில் இந்த மாதிரி ஆளுங்க நிர்வாகிகள் இருக்கணும். கட்சி இருக்க வேண்டும். கட்சி யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த கட்சி வந்து உயிர் போட இருக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் தவறான பேர் வழிகள் தலைமை தாங்கக்கூடாது அப்படிங்கிற வந்து வரணும். அப்படி வந்து எல்லா கட்சியிலுமே அப்படி ஒரு சிந்தனையை வந்து ஊடகங்களும் கொண்டு வர வேண்டும், தொண்டர்களும் கொண்டு வர வேண்டும். அப்படி இருந்தால் தான் அந்த இயக்கங்கள் நல்லாயிருக்கும், நாடும் நல்லாயிருக்கும். அதை விட்டு போட்டு வந்து நீயே எப்படி சொல்லலாம், நீ எதை செய்யலடா, நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு போட்டு சண்டை போட்டுக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. ஏன்னா பணத்தை கொடுத்து எத்தனை நாளைக்கு வந்து கட்சியை வந்து நடத்த முடியும்? தன் புகழை தானே பாடிக்கொள்ள முடியும், தன் பெருமையை வந்து உயர்த்தி கொள்ள முடியும். அதுக்கு ஒரு முடிவு இருக்குது, எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு இருக்குது. அந்த முடிவு வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்குள்ளே அது வந்து முடிவு வந்து வந்து நிற்கும். இன்றைக்கி சொல்கிறேன், நான் விஜய் பற்றி ஒரு விஷயம் சொன்னேன். அவர் ஒருபோதும் தமிழக முதல்வராக முடியாதுன்னு சொன்னேன். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி இந்த போக்கிலே போய்கிட்டு இருந்தாருன்னா, இதே பாதையில் போய்கிட்டு இருந்தாருன்னா, இதே தான் தோன்றித்தனமாக இப்படி வந்து எடுத்தறிந்த மாதிரி எல்லாரையுமே தூக்கி எறிந்து விட்டு போனார் என்றால் அதற்கு வந்து விடை வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து முடிவு சொல்லும். ஏன்னா இதயக்கனியில் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன். அடுத்த முதல்வர் அதிமுக சார்பில் முதல்வர் தான் வருவார். எடப்பாடி பழனிசாமி வந்தால் ஓகே தான், ஆனால் அதிமுக சார்ந்த முதல்வர் வருவார், வர வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான் சுட்டி காட்டியிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து நம்மளுடைய சிந்தனைகள் இருக்குது, நிஜங்கள் அப்படி தான் இருக்குது. இப்போ நான் சொன்னேன், இதை அதான் 450 ஏக்கர் வாங்கியிருக்காரு எடப்பாடி அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? இது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி பிஜேபி உறவே வேண்டாம், பிஜேபி இல்லாமலே நாங்கள் வெற்றி பெறுவோம், அனைத்து தொகுதியிலும் அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் திடீர்னு வந்து டெல்லிக்கு ஓடி போய் அமித்ஷா ஏன் பார்த்தாரு? ஏன்னா இந்த விஷயங்கள் அவரோட கவனத்துக்கு வந்தது. இவர் வந்து இப்போ ஃபேக்ட்ரி தொடங்கினது, அதுக்கப்புறம் 450 ஏக்கர் வாங்கினது, இந்த விவரங்கள் எல்லாமே அங்கே டேபிளுக்கு போயிடுச்சு. டேபிள் தூக்கி போட்டு இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்கன்னு ஒரு கேள்வி வந்துச்சு. அதுக்கு பதில் அதிமுக பாஜக கூட்டணி. அதுதான் இப்படி தான் இப்படி, அதாவது ஒரு விஷயத்தை மறைப்பதற்கு, ஒரு குற்றச்சாட்டை வந்து அதிலிருந்து விடுபடுவதற்கு இப்படியெல்லாம் நடக்குது. இப்படி இப்படி அதாவது மிரட்டி மிரட்டி தான் இன்றைக்கி அரசியல் நடக்குது. இன்றைக்கி வந்து கூட்டணிகள் உருவாகுது, இன்றைக்கி தேர்தல் நடக்குது. இந்த மிரட்டல் அரசியல் எத்தனை நாளைக்கு நடக்கும்? அப்போ இவங்க மேலே உள்ள ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் வந்து அதுக்கு என்ன விடை? அதாவது திமுக வந்து தப்பிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கு, அதிமுகவும் அந்த அந்த ரூட்டில் இவனும் தப்பிச்சுக்கிறான் நம்மளும் தப்பிச்சுக்கணுங்கிற மாதிரி அதுக்கான வழிமுறையை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை வந்து பொதுமக்கள் இதை சிந்திக்க வேண்டும், ஓட்டு போடுகின்ற பொதுமக்கள் சிந்திக்க வேண்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் சிந்திக்க வேண்டும், எம்ஜிஆரை உயிராக கருதுகின்ற பற்றாளர்கள், பக்தர்கள், ரசிகர்கள் எல்லாரும் அதை வந்து உணரணும் அப்படிங்கிறத நம்மளுடைய வேண்டுகோள். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் எவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. இந்த சசிகலா மீது மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு உண்டு. இப்போது புதுசாக வந்திருக்குது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு. அதை பற்றி ஆங்கில பத்திரிகைகள் எல்லாம் செய்திகள் வெளியிட்டிருக்கிறது, ஆங்கில ஊடகங்களில் வந்துக்கிட்டு இருக்கு. அது தனி விஷயம். அது போக தினகரன் மீதும் வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் உண்டு. இவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து இயக்கத்தில் வந்து மறுபடியும் ஒன்று சேரணும், இப்படி வந்து ஓபிஎஸ்ஓ இல்லை செங்கோட்டையன்னு நினைக்கிறாங்களே, செங்கோட்டையன் ஆனதை பற்றி இது வரைக்கும் அவர் மீது வந்து சரி போய் சந்திக்க போகிறாரு, அவர் பார்க்க போகிறாருன்னு சொல்கிறவங்களே இன்னும் பார்க்கல. இவங்க பேரே அவர் சொல்லலை, ஆனாலும் அவர் மீது அப்படி ஒரு பழியை போய் திருப்பி விட்றாங்க. ஏன்னா அந்த அந்த சிந்தனைக்குள்ளே அவர் இருக்காரா இல்லைன்னு இனிமேல் தான் தெரிய வரும். அதாவது தினகரனை பற்றி ஒன்று சொல்லணும். செல்வி ஜெயலலிதா வந்து அவங்க மேலே எப்படி இவங்க வந்து அதிகாரத்தை செலுத்துனாங்கிறது ஒரே வரும். ஏய் வா, என்ன பண்ணிட்டு இருக்க, வா போ, இப்படியெல்லாம் வந்து அவமரியாதையாக பகிரங்கமாக சொன்னவர் தினகரன். இது அத்தனை பேருக்குமே தெரியும். அதாவது ஓபிஎஸ்க்கு தெரியும், இபிஎஸ்க்கு தெரியும், இந்த கட்சிகளோட அத்தனை பேருக்கு தெரியும். அப்போ நீங்கள் அத்தனை பேரும் நம்பிக்கை துரோகிகளா? கட்சியில் இருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளும் அத்தனை தலைமை பொறுப்பில் இருந்தவங்களும் நீங்கள் நம்பிக்கை துரோகிகளா? செல்வி ஜெயலலிதாவோட மரணத்தை பற்றி வெளியே உண்மை தெரிஞ்சுமே வெளியே சொல்லாமல் இருக்கிறீங்களா? நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய நீங்கள் வந்து துரோகம் பண்ணாமல் இருந்திருப்பீங்க? இது இந்த துரோகங்கள் வந்து ஒரு கண்ணுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள், தெரியாத துரோகங்கள் நிறையா. இதையெல்லாம் வந்து எடுத்து சொல்வதற்கு ஊடகங்கள் இல்லை, எல்லாம் இப்போ விலை போய் விட்டன. ஊடகங்கள் விலை போனதால் தான் வந்து நீங்கள் இவ்வளவு விபரீதங்களும் இவ்வளவு அழிச்சாட்டியங்களும் இவ்வளவு ஆர்ப்பாட்டங்களும், அரசியல் ஆர்ப்பாட்டங்கள்னா அக்கிரமத்துக்கு அளவே இல்லாமல் போயிட்டுருக்கு. இதற்கு எல்லாமே தீர்வு வந்து 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் தான் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நாம் வாயிலாக நாம் சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.